கொஞ்சம் மட்டும் வீட்டுக்குள்ள வெள்ளம் போக போகுது.
புஷல்கள் வந்தால் நடுக்கடலில் கிடக்கிற நாங்கள் தத்தளிக்கத்தானே வேணும்.
சரியான வெள்ளம் நிற்குது இந்த இடத்துல.
5 ரூபா வாடகைன்னு ஒரு நாளைக்கா?
அந்த அதுக்குள்ள ஆட்கள் நிறைய பேர் நிற்கிறது என்ன கொண்டு அகற்றப்படலை போல. இன்றைக்கு சந்தையில் மாடுகள்லாம் கூட ஆகிறது. மாடுகளும் நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல் சந்தைகளுக்கு வந்து ஒதுங்கி இருக்கணும். இந்த நிலைமையை பாருங்க. சேர்ந்து சரியான காற்று மடிக்குது. எல்லாம் ஆக்கள் போக்குவரத்து செய்கிறதுலையும் சரியான நல்ல வெள்ளம் போகுது. வேறு வெள்ளம் நிற்குது. வந்து இப்போ வெள்ளத்தில் மூழ்கிட்டுது.
வச்சா தானே ஜீவியம் எல்லாம் வச்சா ஜீவியம் இல்லை. என்ன?
வடிகால் காணைகள்லாம் வந்து நிரம்பிட்டுது. வேறு
ஓடுறதுக்கு இடம் இல்லை.
கடல் மாதிரி ஓடிக்கொண்டிருக்குது. மாடு நகை வாங்குது போல.
வந்து மறைச்சிருக்கு எல்லா தொழிலும்.
கடலுக்கால போகிற மாதிரி தான் போகணும். கப்பலில் கொஞ்சம் தொழில குறைவாம். ரோட்டு கிட்ட வந்து தண்ணிகள் வந்திருக்கு. அது விடாது ஓடாது. எவ்வளோ தண்ணி தீருங்கள். வணக்கம் உறவுகளே, நாங்கள் மீண்டும் ஒரு காணொலி ஊடாக இன்றைக்கு சந்திக்கிறோம் யாழ்ப்பாணத்திலிருந்து. உங்களுக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சில இடங்களை வந்து சுற்றி காட்டினாங்க. அதே மாதிரி இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் 2-3 நாளாக தொடர்ச்சியாக வந்து மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. தொடர்ச்சியான மழை காரணமாக வந்து யாழ்ப்பாணமே ஒரு முற்றுமுழுதாக மாற்றம் அடைஞ்சிட்டு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ அதால் உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் டவுன் பகுதி, அதே மாதிரி டவுனை சுற்றி இருக்கிற ஒரு சில இடங்கள் வந்து இந்த மழைக்கால பகுதியில் வந்து எப்படி இருக்குது என்றதை வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து காட்ட போகிறோம். எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி வந்து பாருங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து பண்ணை சந்தை இருக்கிற இடத்துல நிற்கிறோம். இந்த பண்ணை ரோட்டில் வந்து பாருங்க, இந்த பஸ்ஸில் அடிக்கிற இடம் இருக்குது தானே, முத்தவழியில் வந்து எவ்வளோ வெள்ளங்கள் நிற்கிறோன்னு சொல்லி பாருங்க. இப்போ வந்து இந்த வீதி வந்து புனரமைப்பு செஞ்ச அரைவாசி வீதி போட்டிருக்கணும். அப்படி இருந்தும் இந்த முன் பக்கங்கள் எல்லாம் வந்து நல்ல வெள்ளம் போகுது. பாருங்க, வெள்ளம் நிற்குது. அப்படியே எஞ்சால மரக்கறி சந்தையிலும் வந்து நடந்து கொண்டு இருக்குது. மழை நேரத்துலையும் பாருங்க மரக்கறிகள் ஒரு ஆள் நிறைஞ்சு நினைக்கிறேன். என்ன மழை கஷ்டம் தானே,
கடைதான்.
தற்காலிக கடை தானே. அப்போ என்ன இன்றைக்கு மழை நேரம் வியாபாரங்கள்
வியாபாரங்கள் சரியான
குறைவுதான். எல்லாம் மரக்கறிகளும் எல்லாம் மழைகளுக்கு என்னென்னா நேற்றும் அப்படிதான் சேர்ந்து சரியான காற்று மடிக்குது.
நேற்றும் அப்படிதான் இன்றைக்கும் அப்படி. நேற்றும் அப்படிதான் இன்றைக்கும் அப்படி.
எல்லாம் ஆக்கள் இந்த கடையெல்லாம் வந்து கூடுதலாக டெம்பரரி கடையெல்லாம்
அடாத மழை பெஞ்சாலும் விடாத புடிதான்.
டெம்பரரியாக தான் இந்த கடையெல்லாம் போட்டுக்கின்னா. இப்போ அதால் மழை நேரத்துக்கு எல்லாம் கொஞ்சம் காற்றுகளுக்கு மேலே தகரங்கள் தரப்பாலெல்லாம் எல்லாம் பறக்குது. வேறு
எனக்கு தான் மக்களும் கோபம் பாருங்க. இதெல்லாம் ஊழல்.
இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் மரக்கறி சந்தையில் வந்து இருக்கிற இடங்களுக்கு வந்து நிற்கிறோம். சந்தை இருக்கிற இடத்துக்கு இதில் வந்து பாருங்க இப்படி மழைக்கு வியாபாரங்கள் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி சந்தைகள் எல்லாம் தண்ணி கடல் மாதிரி ஓடிக்கொண்டிருக்குது ரெண்டு பக்கமும். சந்தைக்குள்ள குப்பை வண்டிகள் எல்லாம் குப்பையில் ஏற்றின வண்டி நிற்கிது யாழ் மாநகர சபைன்ற. ஆனால் குப்பையில எல்லாம் கொண்டு அகற்றப்படலை போல. இன்றைக்கு மழை என்றபடி ஆக்களும் வேலைக்கு வரையில போடாது. மழை நேரத்தில் குப்பையெல்லாம் வந்து எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தானே. அதால் ஆக்களும் வரையில போடாது. பாருங்க சந்தை, மரக்கறி சந்தை எப்படி இருக்குன்னு. மாடுகளும் நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல் சந்தைகளுக்கு வந்து ஒதுங்கி இருக்கணும். இந்த சந்தைக்குள்ளே தண்ணிகள் வந்து ஒழுங்கா வெளியில இடங்களுக்கு வந்து போய் சேர்ற மாதிரி ஒன்றும் இல்லை. அதை போல் தண்ணியெல்லாம் நல்லா தேங்கி நிற்குது. என்னப்பா அதோட சேர்ந்து மாடுகளும் சந்தையில் சாமான் வாங்க போகுது போல. ஆக்களை விட இன்றைக்கு சந்தையில் மாடுகள்லாம் கூட ஆகிறது. இங்கே சந்தைக்கு மட்டும் இல்லாமல் ரோட்டுகள்லேயும் நிறைய மாடுகள் தெரியுது. இப்போ வந்து நாங்கள் நிற்கிறோம் யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தில் வந்து நிற்கிறோம். பேருந்து நிலையத்தின் நிலைப்பாடு இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆட்கள் போக்குவரத்து செய்கிறதுலேயும் சரியான இடர்பாடுகளை தான் எதிர்கொண்டு நிற்கணும். அதோட பேருந்து நிலையத்தில் இருக்கிற இந்த வீதி எல்லாமே எல்லாம் இடிஞ்சு பள்ளம் புளியுமா தான் இருக்குது. அதில் நிறைய தண்ணிகள் தேங்கி நிற்குது. யாழ்ப்பாணம் அக்கரைப்பற்று வவுனியா போகிற சிடிபி பஸ்ஸுகள் நிற்குது. பஸ் ஸ்டாண்டு அடுத்த பக்க பாதை, ரெண்டு பாதை இருக்குது தானே.
இதில் இந்த சிறு தொழிலாளிகளும் சில வியாபாரங்கள் செஞ்சிருக்கிற போர்டாக்கு அப்படியே பொலித்தினால மூடி போட்டு போயிட்டோம். அப்போ கடையில் கொஞ்சம் வியாபாரம் செய்கிறாக்களே கொஞ்சம் பிரச்சனை இல்லைன்னாலும் இந்த சிறு தொழிலாளிகள் சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்கிறார்களே கொஞ்சம் கரைச்சல்லாம். வயசான அம்மாக்களும் வெள்ளங்களுக்கெல்லாம் நடந்து போய் கொண்டிருக்கணும், குடையிலையும் பிடிச்சி கொண்டு. மழை நேரத்தில் இந்த சிறு வியாபாரிகள் நிலைமையை பாருங்க. ஏன்னா இப்போ டெம்பரரியாக தானே ஆட்கள் எல்லாம் கொட்டில்கள் போட்டு கடைகள் போட்டு தொழில்கள் செய்கிறது. அப்போ அதால் வியாபாரங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது.
உலகத்தில் இல்லை.
மழை வேண்டாம் கொஞ்சம் கஷ்டம் தான்.
மழைண்டா கஷ்டம் தானே. மழைதான் என்ன வியாபாரம் செய்கிறோம் பாருங்க. ஒரு 10 ஜெகம் முளைக்கலாம் கிடாது. என்ன செய்கிற பிள்ளை ஓட்டிக்க நாங்கள் பொம்பளை பிள்ளையெல்லாம் வச்சுக்கிறோம். முளைச்சா தானே ஜீவியம் எல்லாம். முளைக்கா ஜீவியம் இல்லை. அது என்ன செய்கிறது? ஆட்டோ உழைப்பு, புளியட்ட உழைப்பு, ஆட்டோ உழைப்பு.
இது கடையில் நீங்கள் போட்டதா இந்த கடைகள்?
இது நாங்கள்லாம் போட்டு இருக்கிறோம் தற்காலிகமாக.
ஆ
அதுவும் முழம்ப சொல்லி நிற்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் 500 500 ரூபா வேண்டுறாங்க. மாதத்தில் 15,000 கொடுக்குறோம். என்ன உழைப்பின் துப்புரவா சிடிபி தான் இது மறைச்சு தாங்கள் எடுக்கிறேன் காசு.
சிஜிபி.
ஓ
ஆ இப்போ உங்களை இதை விட்டு உடம்பு சொல்லியா? இப்போ ஆ நீங்கள் எவ்வளோ நம்ம தொழில் செய்கிறீங்க இங்கே?
இதை விட்டு உடம்ப சொல்லி நிற்கிறேன். இப்போ ஒழுப்ப போய் ஞாபகம் நாங்கள் இப்போ 20 22 வரையும் பிள்ளை இருக்கிறோம்.
ஆ 20 வருஷமாக தொழில் செய்கிறீங்க.
ஆ தொழில் செய்கிறோம். நாங்கள்லாம் இது போட்டுக்கலாம்.
அப்போ நீங்கள் கேட்கலையா எங்களுக்கு மாற்று இப்போ வழி ஏதாவது இல்லையா?
உழைப்பு துப்புரவா இல்லை. மாட்டு வழியாவே பார்ப்போம். இது எல்லாம் கலட்ட போய் நாம இப்போ மாட்டு வழியங்க தருவிக்கணும்.
அதான்
நீங்கள் என்ன கட்டில உழைப்பு
பெரும்பாலானாக்கள் தொழில்களை விட்டுட்டு போயிட்டோம். நான் இருக்கிற கொஞ்சம் பேரும் வந்து கொஞ்சம் கஷ்டத்து மத்தியிலாம் தொழில்கள் செஞ்சு நிற்கிறோம் பல நேரங்களில். எவ்வளோ காலம் இங்கே இதில் செய்கிறீங்க வியாபாரம்?
நாங்கள் 25 வருஷமா செய்யும்.
25 வருஷமாக செய்கிறீங்க
25 கூட வரும்.
கூட. அப்போ என்ன மழை காலத்தில் இப்படி
மழை துப்புரவா வியாபாரம் இல்லை.
வியாபாரங்கள் குறைவு?
இருந்தாலே 500 ரூபா கட்டணும் வாடகை.
அப்போ என்ன இப்போ முன்னுக்கு நல்லா தங்களுக்கு தள்ளி போயிட்டீங்க கடையை கொண்டு வெள்ளம் என்ன?
வெள்ளம் ஐயா என்ன ஒரு நாளைக்கு 500 ரூபா.
500 ரூபா வாடகைன்னு ஒரு நாளைக்கா?
ஆ
ஒரு நாளைக்கு 500 ரூபா கொடுக்காங்க நீங்கள்.
ஓ ஒரு நாளைக்கு 500 ரூபா கொடுக்கணும். ஒவ்வொரு நாள் ஓ கடை போனால் காசு.
ஆ 500 ரூபா ஒரு நாளைக்கு. ஆ
இன்னும் கொஞ்சம் வர பம்பான் வந்து இருக்கிறேன். இங்கே ஒரு மழை தான்.
வேறு இது நீ இப்போ எல்லாம் எடுக்க போயிடுமா? அதுக்கு இப்போ எடுத்தா என்ன நிலப்பாடு?
அதுக்கு என்ன செய்யணும்? எங்களுக்கு இவ்வளோ தரத்தானே போகணும்.
ஆ கேட்டிருக்கீங்களா?
இவ்வளோ காசை கட்டிருக்கிறோம் நாங்கள்.
ஆ
யாரும் தானே சொல்லுவேன், தரத்தானே போகணும். நம்ம தான் நாங்கள் எங்கே போவது?
அதான்.
எத்தனை வருஷம் யாரும் செய்யணும்? உங்களுக்கு ஒரு இடம் தரத்தானே போகணும்.
ஆ கேட்டுங்களா அப்படி மாற்றிடங்கள் தர சொல்லி?
அதான் நாங்கள் நிறைய காசு கட்டுங்க செஞ்சோம். மாற்றம் தான் சொன்னதை இந்த மாதிரி நடக்குமோ தெரியல.
ஆ சரி. இப்போ இன்னும் கூட வெள்ளம் வந்தால் என்ன செய்வீங்க?
நேற்று முன்னால மாதிரி உதய மழை மழை மாதம் 11 மணி போல் வந்தாலும் என்ன ஒன்றும் விற்கல.
நேற்றையிலேருந்து வியாபாரங்கள் இல்லை. இல்லை.
அவன் 100 ரூபா விற்றுறான்.
ஒரு என்னென்ன சாமான் நீங்கள் வச்சுக்கிறீங்க? மாங்காயில் கச்சானோல.
மாங்காய் கச்சான் இந்த பாழை
ஆ சரி, இது இல்லை கடலை எல்லாம் மழை நினைஞ்சா விலகி போடும் தானே?
எல்லாம் விலை.
சரி சரி. பாருங்க, தொழில் செய்கிற இடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. யாழ்ப்பாணம் பழக்கடையில் இருக்கிற இடங்கள் பாருங்க, மழை காலத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் சந்தைகள் இதுவெல்லாம் ஆட்கள் குறைவாக கிடக்கு. இப்போ எல்லாம் உடுப்பு கடையில் மழை என்றாலும் ஆட்கள் நிறைய பேர் கடை கட்டு வாங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் கஸ்தூரியா வீதியில் வந்து நிற்கிறோம். பாருங்க கஸ்தூரியா வீதி எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் என்ன மாடு நகை வாங்குது போகிறாங்க. கடையை பார்த்து நிற்கிறேன், நகை வாங்கி போட போகிறாரு உனக்கு. எல்லா கடையிலையும் கொஞ்சம் ஆட்கள் குறைஞ்சிட்டு, ஆனால் உடுப்பு கடையில் எல்லாம் ஆட்கள் அலை மோதி கொண்டு நிற்கிறோம். நகை கடையிலையும் ஆட்கள் சரியான குறைவாக கிடக்கு. மழைக்கு வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ள பெரும்பாலான இந்த வடிகால் காணுகளை வந்து நிரம்பிட்டுது பாருங்க. எனக்கு எங்கேயாவது அடைப்புகள் இருக்க பகுதியில் இப்போ தண்ணி ஓடாத அளவுக்கு நிரம்பிட்டுது. யாழ்ப்பாணம் சிக்னல் சந்தி வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. யாழ்ப்பாணத்தின் பேமெண்ட் பகுதி இது. இந்த பகுதி வந்து இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இல்லாட்ட வியாபாரம் மழையால் கொஞ்சம் டவுன் தான் போகக்கூடாது, ஆக்கிரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிற இந்த இடங்கள்ல. நாங்கள் இப்போ வந்து நல்லூர் வீதியில் வந்து நிற்கிறோம். இந்த வீதியெல்லாம் வந்து அதிக மழை பெஞ்சால் கூடுதலாக தண்ணி நிற்கிற பகுதியில், ஏன்னா கொஞ்சம் பள்ளமான இடம் போல இந்த இடம் நிறைய தண்ணிகள் நிற்கும். அப்படி நாங்கள் நல்லூர் ஆலயத்தையும் பார்த்து கொண்டு போவோம்னு சொல்லி வந்து நாங்கள் வாங்க போய் பார்ப்போம். நல்லூர் ஆலயத்துக்கிட்ட வேற மழை நல்லா பிளத்துட்டுது. பாருங்க நல்லூர் ஆலயம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லூர் வளாகத்துக்குள்ள சரியான வெள்ளமாக இருக்குது. ஆனால் ரோட்டுகளில் கொஞ்சம் வெள்ளம் குறைவாக இருக்குது.
நல்லூர் ஆலயத்தில் மழை நேரத்துலேயும் ஒரு சில பக்தர்கள் வந்து தங்களுடைய வழிபாட்டுகளை வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். வழிபாட்டுக்கு வந்திருக்கணும் போல பார்க்குறதுக்கு. நல்லூர் வளாகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நாங்கள் நல்லூர் பருத்தித்துறை வீதியில் வந்து நிற்கிறோம். இப்போ நாங்கள் வந்து சங்கிலியன் சிலை அடியில் நிற்கிறோம். சங்கிலியன் சிலை வந்து செம்மணிக்கு போகிற வீதியில் வந்து இந்த மலைக்குள்ளே ஏதோ ஒரு நிகழ்வு வந்து நடந்து கொண்டு போகிறது. கார்த்திகை வாசம் முட்டம் என்று சொல்லி இந்த பூங்கன்றுகள் வந்து விற்று கொண்டிருக்கணும். ஆனால் மலைக்குள்ளே நிறைய சனம் வந்து நிற்குதுங்க. செம்மணி ரோடு வந்து நான் வெள்ளத்தில் வந்து மூழ்கிட்டு சொல்லலாம். உண்மையாகவே இதுக்குள்ள வந்து மழை பெஞ்சா நிறைய தண்ணிகள் நிற்குது. இப்போ இருக்காங்க.
மாடு வந்து
ஐயாமா உங்களோட மாடா? ஆ, அவங்க மழைக்குள்ள தீருங்கள்.
மழை மாடுண்டால் மேய்க்கு கொண்டு இல்லாண்டு
அதுதானே ஆகலை மேய்கிறது இதான் மழை நேரத்தில் லாஸ்ட்டாக.
நேற்று மேய கட்டையில் இந்த இதுதான் கொண்டு வந்தால் மழையாக கிடக்கு.
ஆ, மாதிரி இது வீட்டை கட்டினா என்ன சாப்பாடு போடுறது?
வீட்டை என்ன வைக்கலாம், வைக்கல் முடிஞ்சது. மேஸு தவிடு
ஆ, வைக்கல இப்போ என்ன விலை போகுது?
மக்கள் ரோட்டு வண்டியிலேருந்து வர சொல்லுவாங்க. 3000 13,500 ரூபா கொண்டு வந்து.
ஆ, கரெக்டாக அதானே.
ஓ,
எத்தனை மாடு வச்சுக்கிறீங்க?
நான் நாலஞ்சு நிற்காம வீட்டை நிற்கிறேன் ரெண்டு மூணு.
ஆ, இப்போ என்ன இவர் ஒரு ஆளாக தான் கொண்டு வந்தா? ஆ
ஏறும் இப்போ கண்டு இப்போ போன 13ஆம் 23ஆம் கண்டு போட்டு கண்டு உள்ளு செத்து போச்சு.
ஆ சரியா.
சரி, கை வச்சு எடுத்தது எல்லாட்டிக்கும் பால் வந்துக்கலாம்.
நீங்கள் இருக்கிற இடம் அது எப்படி மலையாண்டம் கொண்ட இடங்கள் எப்படி?
நான் கோயிலுக்கு பின்னால்
மலையாண்டம் என்ன வெள்ளங்கள் நிற்குமோ?
வெள்ளம் பெறா.
அதானே என்ன எல்லா வெள்ளமும் இதுக்கு சர இதுக்கு வந்துட்டு ஓடிடும் என்ன? ம், சரியாங்க.
ம், அப்போ இந்த விடா இனி
ஆ, இந்த அதானே விடாத ஓடாது.
கட்டி கட்டி போட்டு சீமந்தெல்லாம் போட்டு கொங்குட்டு போட்டு வச்சிருக்கு.
ஆ, வீடு ஆ வாங்கலாம் கட்டுறதுக்கு.
மாட்டு மாடு தொட்டியெல்லாம் கட்டி அப்படி நீளத்துக்கு கம்பியெல்லாம் கட்டி அப்படின்னு.
ஆ ஆ, அதெல்லாம் பாருங்க மனுஷர் மாதிரி தானே. சரியாங்க.
சரி.
செம்மணி வயல் நிலங்களை பாருங்க. இப்போ வந்து வயலெல்லாம் கொஞ்சம் முளைச்சி வந்துட்டு அதால் இந்த இடங்களை வந்து நல்ல பச்சை பசங்க.
இந்த இடங்கள் எல்லாம் வந்து என்ன கொஞ்சம் தண்ணிகள் வேறு ஆட்கள் கூடுதலாக மீன்கள் பிடிக்கிற ஒரு வாய்க்கால் மாதிரி ஒன்று போகுது. அந்த வாய்க்காலில் மீன் பிடிக்கிற போகிற இந்த வாய்க்காலில் நல்ல மீன்கள் வந்து வரும், ஜப்பான் மீன்கள் அதில் பிடிக்கிற ஆட்கள் இனி பிடிக்க வழி பிரியணும். இப்போ நாங்கள் வந்து ஏனேன் வீதி கச்சேரி அடியில் வந்து நாங்கள் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்துக்கு மழைக்கு வந்து இந்த சென்ட் பேட்ரிக்ஸ் ரோட் தான் நிறைய கவலைக்கிடமாக இருக்க போடாங்க. ஏன்னா சரியாக வெள்ளம் நிற்கி இந்த இடத்துல. ஸோ கடலுக்கால போகிற மாதிரி தான் போகணும், கப்பல்லாம் போகணும் போல.
கடலுக்கால ஓர மாதிரி தான் இருக்கிறேன்.
ம் பைக்குன்ற ஓ கொஞ்சம் மட்டும் வீட்டுக்குள்ளே வெள்ளம் போக போகுது. இந்த மழைக்கால நிலவரத்தில் பாருங்க, கொழும்புத்துறை பிரதேசம், யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பிரதேசம் எப்படி இருக்குன்னு சொல்லி கடல் மட்டம் எல்லாம் கூடி ரோட்டு கிட்ட வந்து தண்ணிகள் வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கொழும்பு.
இப்போ தொழிலாளர்கள் வந்து பெரும்பாலும் தொழிலுக்கு போகலை நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் இப்போ படகுகள் எல்லாம் அப்படியே நிற்கிது. பாருங்க, இந்த பிரதேசத்தில் வந்து மழை நேரத்துலேயும் தொழில்கள் வந்து ஒரு சில பேர் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
தொழில் பண்ணுறாங்க.
பையனா எவ்விடம் இருக்கிறீங்க?
இந்த வளமுறை
பாச ஒரு எங்கே வந்து மழைக்கு நனைஞ்சு கொண்டு தீருங்க?
என்ன வந்து முதியவரம் போயிட்டு இடையில வந்து
என்ன வீடுகளெல்லாம் என்ன வெள்ளமோ?
என்னம்மா என்ன என்ன ஓடுறதுக்கு இடம் இல்லை ஐயா.
அதான் அதான்.
எல்லாம் கட்டிடங்களை கட்டுறான், ஓடுறதுக்கு இப்படிதான் ஓடிக்கணும். சரி.
ஆ சரி. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பாசையூர் பகுதிகள் நிற்கிறோம். இந்த பாசையூர் பகுதியினுடைய பல இடங்கள் வந்து இப்போ வெள்ளம் வந்து வந்துட்டு, ஏன்னா எங்களை கடற்கரை பகுதி தானே, சில வெள்ளங்கள் வந்து ஓட்டம் வந்து குறைவாக இருக்கும். அதால் கூட வெள்ளங்கள் வந்து வீடுகளுக்கு முன்னால் நிற்கிது. இதால் வந்து வெள்ளம் வந்து வடிஞ்சோடுறதுக்கும் ஒரு சில பகுதிகள் வந்து செஞ்சிருக்கணும். பாருங்க எப்படி இருக்காண்டு பாசையூர்.
பாசையூர் புனித அந்தோணியார் ஆலயத்துக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மழை காலத்தில் பாசையூர் புனித அந்தோணியார் ஆலயம். இந்த மழையண்டபடியாக எல்லாம் மீன் சந்தைகள் மற்ற தொழில்கள் எல்லாம் செய்ய குறைவு கூடாது. எல்லாம் ஆக்கள் இப்போ எல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வீடுகளை வச்சு கொண்டு நிற்கிறோம் சந்தையில். இதில் வந்து மழை நேரத்துலையும் இந்த வலையில துப்புராக்குற வேலையில் ஆக்கள் செஞ்சு கொண்டு இருக்கணும். இப்போ நாங்கள் நிற்கிறோம் வந்து குருநகர் 5 மாடி வீட்டு திட்டத்து பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே பாருங்க, எல்லாம் மழைகளுக்கெல்லாம் ஆக்கள் இப்போ தான் கொஞ்சம் மழைகள் குறைஞ்சிருக்கு. அதால் ஆக்கள்லாம் கொஞ்சம் வழியில் வருகினோம். அதோட பெரும்பாலான ஆக்கள் தொழில்களை போகாமல் தங்களுடைய இந்த பொழுதுபோக்குற வேலைகள், காற்று அடிக்கிற வேலையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கணும். அதோட ஆடு மாடுகளும் எல்லாம் கட்டுறங்களோட ஒளிஞ்சு நிற்கணும். பாருங்க, இன்றைக்கு வந்து எவ்வளோ படகு நிற்கிறோன்னு சொல்லி மற்றபடி வந்து படகுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதில் பாருங்க, இந்த பிரதேசத்தை வந்து சுத்தப்படுத்துகிற வேலையில வந்து நடக்குது. கடற்கரையில் கிடக்கிற குப்பைகளை வந்து ஆட்கள் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். இது வந்து ஒரு செயற்திட்டமாக வந்து இந்த இடத்துல இருக்கிற இந்த வெளிநாட்டு உறவுகள் வந்து அந்த வேலையை வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். நாங்கள் இப்போ வந்து பாசையூர் 5 மாடி வீட்டு திட்ட பக்கத்தில் வந்து நிற்கிறேன். நான் உங்களுக்கு சொன்னாங்க, இந்த மழைக்காலத்தில் வந்து பாருங்க இந்த கடற்பரப்பு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ ஆக்கள் மழை வந்து கூடன்றதால தொழில்கள் குறைவாக்கும் என்ன, மழைக்கு குறைவு என்ன போகிற இல்லையா மழைக்கு தொழில்?
ஆ, மழை போகிறது இப்போ போச்சு நண்டு வரைக்கும்.
என்ன தொழில் போய் வந்தது? நண்டு விலைக்கு.
ஆ,
அப்போ இப்போ மழை நேரங்களில் கொஞ்சம் கஷ்டம் தானே, எல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சு போனீங்க கூடாக்கா.
கஷ்டம்தான், என்ன செய்கிறேன்? ம், இந்த
அப்போ இதெல்லாம் ஆக்கள் துப்புராகி கொண்டிருக்கணும் என்ன.
ஆ சரி.
இந்த பாருங்க, மலைக்குள்ளேயும் ஆக்கள் பொடியல் போட்டுகள் எல்லாம் வேறு நின்று விளையாடி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நிறைய படங்களாக பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்கு.
ஆ,
மற்றபடி கொஞ்சம் குறைய நிற்கிறது, தொழில்களுக்கு போகல போல.
தொழிலாளி போகலைன்னா வண்டி மறைச்சிருக்கு எல்லா தொழிலும்.
நண்டு மறைச்சாச்சா?
ஆ, ஏன்னா காற்று கடல் கொஞ்சம் புழையானே, அதால் கொஞ்சம் மறைச்சிருக்கு, அதால் போகல.
ஆ ஆ காற்றும் கூட அடிச்சதா?
ஆ, காற்று கடலில் கொஞ்சம் புழையானா மறைப்பாங்க, மற்றும்படி ஏண்டா சும்மா போய் வரலாம்.
காற்று மேலே. ஆ, போய் வரலாம்.
ஆ,
இப்போ என்ன மாதிரி மழைக்குள்ள தொழிலுக்கு போகிறதுக்கும் நார்மலாக போகிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
நார்மலாக போகிறதுக்கு இதுன்னு சொன்னால் காற்று மழைன்னு சொன்னால் எந்த நேரத்தில் மழை தண்ணி வருதுன்னு தெரியாது.
ஓ ஓ
இப்போ புசல்களும் வரும். புசல்கள் வந்தால் நடுக்கடலில் கிடக்கிற நாங்கள் தத்தளிக்கத்தானே வேணும்.
அதானே.
அதால் இப்போ கொஞ்சம் வெறுப்புகள் கிடந்தால் கொஞ்சம் ஒரு அளவுக்கு சமாளித்து கரை வழியில் விட்டுச்சாது கிடக்கலாம்.
ஆ,
மழைக்கு காற்று மழைக்கு இடங்கள் வளங்கள் தெரியாது.
நனைஞ்சு நனைஞ்சா தொழில் செய்கிறது.
ஆனால் தான் செய்வோம்.
அப்போ மழை நேரத்தில் சிலது ஏதாவது மீன்கள் கூடப்படுமா?
இல்லை, ஒரே கணக்கு தான். படுறவனுக்கு கூட படும், படாதவனுக்கு குறையப்படும்.
கடல் தொழில் சொல்லல.
தாய்ப்பாம்பளை பேர் சொல்ல இயலாது.
அதானே.
ஆ,
அப்போ இந்தியான் பொழுது அப்போ என்ன போச்சு?
இந்தியா முழுதும் நான் சும்மா போய் கணக்கு போய் தான் வெளியே பேச்சு போட்டு வருவோம்.
வேறு சரியாங்க.
ம். ஆ.
ஏய் வாங்க நண்டை கொண்டாடு.
மற்றபடி எல்லாம் இந்த கடற்கரையில் வந்து பொலித்தீன்கள் அதுகள் எல்லாம் வந்து தேங்கி போயிருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து கொண்டு வைக்கணும். எல்லா நேரத்துலையும் பாருங்க, இந்த குருநகரில் எப்படி இப்போ தொழில்கள் நடந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி இப்போ நாங்கள் தொழிலாளர் வந்து கொஞ்சம் கனவாயில் அதுகள் தட்டி கொண்டிருக்கிறோம் போல.
மழை நேரத்தில் இங்கே வந்து தொழில்கள்
சின்ன படியெல்லாம் நிற்கணும் ரெயின் கோட்டுகளோட.
தொழில் செஞ்சுட்டு இருக்கணும்.
காத்தா
அப்போ போகலையா?
இப்போ காத்தா மண்டே இப்போ அதால் கொஞ்சம் தொழில குறைவாம். இங்காலி பகுதிகளை வந்து வேலையில் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் இருந்தாலும் வளமையை விட கொஞ்சம் வேலையில் வந்து குறைவு தான். பாருங்க எப்படி முகில் எல்லாம் கருமுகில் சூழ்ந்திருக்கான்னு சொல்லி.
மழைன்றதால கொஞ்சம் பேர் தான் தொழிலுக்கு போயிருக்கு.
இது வந்து குருநகர் கடற்கரை வீதி. பாருங்க மழை நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் குருநகர் சந்தையில் வந்து நிற்கிறோம். கடற்கரை சந்தை உங்களுக்கு நாங்கள் இது வீடியோவில் காட்டியிருப்போம். இது வந்து ஒரு நாளும் சரியான பரபரப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு காலப்பொழுதுலேயும் வந்து மழை காரணம் வந்து பாருங்க ஒரு தடவை காணையில் பெரும்பாலும் ஆக்கள்லாம் வந்து குறைஞ்சிட்டு அப்படியே இஞ்சால ஆக்கள் வந்து வேலையெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். கடற்தொழில் நடந்து கொண்டு இருக்கு பாருங்க. என்ன வேண்டாம் தொழில்? தொழில் எப்படி இன்றைக்கு? தொழில் எப்படி? தொழில் குறை வேணே, குறைவா தொழில்? இன்றைக்கு வந்து காத்தாம் எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கு காத்தாம். அப்போ அதால் தொழில் வந்து எல்லாருமே வந்து குறைவாம். இப்போ கிடைச்ச ஒரு சில இதுகளை ஆக்கள் தட்டி கொண்டிருக்கிற மீன்கள் அதுகளை பாருங்க. குருநகர் கடற்கரை வீதியில் வந்து படகெல்லாம் வந்து இப்போ நல்லா கரைக்கு கொண்டு வந்து கட்டி வச்சுக்கிறேன். முதலெல்லாம் நங்குரம் மட்டும் போட்டு விட்றவ இப்போ வந்து கரையில எல்லாம் கட்டியிருக்கிறேன் பாருங்க கயிறுகளால். மழை என்றபடியாக போஸ்ட் மரங்கள் அதுகளில் வந்து கொண்டு வந்து இழுத்து கட்டியிருக்கிறேன். ஏன்னா ஆக கரை விட்டா நடுவுக்கு அடிச்சுன்னா தண்ணியில் ஏறி சில நடந்துருமான்னு சொல்லுது. அதுக்காண்டி கொடியில் கட்டி வச்சிருக்கேன். ஓ அந்த அதுக்குள்ள ஆக்கள் நிறைய பேர் நிற்கிறாங்க சங்கத்துக்கு. பாருங்க பண்ணை கடற்கரை வந்து இப்போ வெள்ளத்தில் மூழ்கிட்டுது. பாருங்க எப்படி தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி பண்ணை கடற்கரையில். சரி பண்ணைக்கு வரேன்னு சொன்னால் இதில் ஒரு கையோட ஒரு சின்ன குட்டி ஓட்டும் கொண்டு தான் போகணும் போல. நீந்தி கொண்டு தான் திருக்கணும் போல. இந்தியாவில் பக்கம் ஓரளவு தண்ணி இல்லை, முன்னுக்கெல்லாம் தண்ணி நிற்குது. அதனால் ஆக்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கு. ஆனால் இருந்தாலும் மழைக்குள்ளேயும் ஆக்கள் ஒரு சில பேர் வந்து வந்து நிற்கிறவன். மழை நேரத்துலேயும் ஆக்கள் எல்லாமே ரெயின் கோட்டுகளோட வந்து பண்ணை கடற்கரையில் தங்க இந்த பொழுதுகளை கழிச்சு கொண்டு தான் இருக்கிறேன். பாருங்க எப்படி இந்த கடல் பட்டம் எல்லாம் தண்ணியெல்லாம் கூடிட்டுது பண்ண ரோட்டில்.
பண்ண பாடத்தில் ரெண்டு பார்க்க யாழ்ப்பாணம் எல்லாம் சும்மா தெரியவே இல்லை பெரும்பாலும். வேண்டாம், எல்லாம் இருள் சூழ்ந்து இருக்குது. இதில் பாருங்க எப்படி தண்ணி ஓடுதுன்னு சொல்லி பண்ண பாலத்தால். இந்த நீரோட்டத்தில் மீன்கள் சிக்க வைக்கிறதுக்காண்டி ஆட்கள் வலையெல்லாம் போட்டிருக்கணும். அப்படியே இனி இந்த டைமுகளில் தான், இனி மழை டைமுகளில் இந்த இடத்துல கூட மீன் பிடிக்கல் வந்து நடக்கும். அங்கே ஒரு ஆள் வந்து தூண்டில் போட்டு நிற்கிறார். அங்கே என்ன மீன் மாட்டுறது கூட இங்கே
எல்லா மீனும் படம் இப்போ குறைவு.
இப்போ குறைவு.
நீர் இருக்கு. ஆனால்
அப்போ இங்கே சும்மா பொழுதுபோக்காண்டி போடுறீங்களா?
பொழுதுபோக்கு தான்.
அதானே.